ஆத்துலயும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் மூடுதடி அன்பே ஓசேலே. நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி மச்சான், நீ மடக்கையிலே கையாட்டி கலக்கி தடி முன்னே வருவாளே.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
குத்தி கிழிக்கிறியே கத்தி விழி பார்வையிலே.
ஏ
என்ன என்ன நடிக்கிறீ?
நான் என்னத்த சொல்றது?
என்ன ஒண்ணும் சொல்லாத,
ஏய் யார் யா நீ? பாரு ஒரு வாயை பத்திக்கிட்டு சொந்தமா சுருத்தா காலில் உன்னை கரச கட்டு மண்ணா சேல விட்ட சவகட்டு மண்ணா அவனா இவனா ஆத்தரமா எங்க வீட்டு
நான் சாப்பிட்டே தெம்பா பேசுற.
இன்னும் இல்ல ரைஸ் வாங்கி வச்சிருக்கேன்.
உங்க வீட்டு என்னது சொல்லு.
சொல்லிருவேன்.
நீ தைரியமான ஆளாச்சு, சொல்லு.
பெரியவர் பெரிய நான் சொல்லிருவேன். சொல்ல ஐயா சொல்லிட்டு ஊர்ல அடி வாங்க கூடாது.
சொல்லுந்தே சொல்றேன். இல்ல அதெல்லாம் சொல்லு சொல்லு.
சொல்லவா? மூத்த மாமா நானு கேட்டேன்ப்பா.
நீ பேசுறதெல்லாம் இங்க ரெக்கார்டிங்க கொண்டே விடுவேன்.
மூத்தவரான்னு கேட்டேன், வேற ஒண்ணு கேட்க. ஆமா.
கூப்பிடுறா அவள.
ரெண்டனக்கன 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 ரெண்டனக்க. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்கிட்டதா கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கி. ஆமி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர வடிக்கல்லு ஐயா மான தோச்சு பாரு அசையாத கரங்க.
மனச பாரு கொடு தண்டி என் மங்கையவ கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் வாச வச்சு என்ன மூடிக்கொள்ள மறைச்சவளே.
நகரு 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 நகருடா நாளைக்கு கொடைக்கு மிடக்கி வர்றோம் தங்க தேரடா.
அப்படி ஓடியா
நகரு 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 நகருடா நாளைக்கு கொடைக்கு மிடக்கி வர்றோம் தங்க தேரடா.
அதேதான்
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கே.
ஒதுக்கிடுவான்.
உடம்ப பாரு சந்தன காடு நீங்க தானா வீரமானு இதுக்கு வாசு அந்த பையன் வாங்குறான் கிடைச்சா போதும் கிடைச்ச செய்ய கேக்குறான்.
சிரிக்காது அடியே சிரிக்காது சப்பு சலையே, ஓ சிரிப்புக்கு என்ன வேலையே, ஓ தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல தலக்குதாடி.
மேடையினா மைக்க பொடி கோடையினா பொண்ணு பொடி ஆசைக்கு தான் காரண பொடி தோசைக்கு தான் காரண பொடி முகத்துக்கு நீ வரணும் சோகத்துக்கு நீ வரணும் ஊத்திக்கலாம் தன்னா தன்னா பேசிக்கலாம் வரணும். நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி மினுக்கி வர்றோம் தங்க தேருடா.
ஆமா
நகரு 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 நகருடா நாளைக்கு குலுக்கி வர்றோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம்.
சின்ன இடையோ சிக்கி மாநிலம், சற்று தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிர்ந்து பார்த்தா தமிழ்நாடு விலாசம், கண்ணு தானா அங்கே இங்கே வரும்.
நடுவிட்டு அடிய நடுவிட்டு நாடு வந்த சிரிக்கி உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சுக்குள்ள இறுக்கி அடி பறக்கி மலை போல இருக்க பெருத்து உன்னை வெட்ட போறேன் கீத்து கீத்த அறுத்து.
சரி வச்சுக்கோ. ஏ கல்லா குள்ளம் தப்ப குள்ளம் நடந்து வரும் நீச்சல் குள்ளம் பட்டாயில்லா செழிப்பு நிலம் தொட்டாயுது பொழிப்பு வரும் ததரா தட்டாப்புள்ள கூட்டணியும் பேசப்படும் கட்டாயமா மூடு வர்றோம். சரி
சரி இருந்துட்டு போட்டேன்.
இருந்துட்டு போகட்டும். நீ வந்த உடனே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கியே. பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன வரும்?
பார்த்தா எனக்கு இப்ப எல்லாம் எதுவும் வராது.
அழகான பெண்களை பார்த்தா என்ன வரும்?
அழகா
என்ன வரும் உங்களுக்கு? என்ன வரும்?
என்ன வரும்?
அழகான பெண்களை பார்த்தா உங்களுக்கு என்ன வரும்? ஒண்ணுமே வராது உங்களுக்கு. உங்களுக்கு ஒண்ணும் வராது.
கொண்டு போய்.
ஒண்ணுமே வராது.
எங்களுக்கு என்ன திறமை வரும்?
உங்களுக்கு என்ன வரும்?
உங்களுக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது. எங்களுக்கு வரும் கட்டாயமா மோடு வரும், முட்டாளுக்கு பாட வரும்.
என்ன வரும்?
நகரு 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 நகரடா, நாளைக்கு குலுங்கி குலுங்கி வர தங்க தேருடா. நகரு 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 நகரடா, நாளைக்கு குலுங்கி வர தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உன்கிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. தான் நான் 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 தான் நான் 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 தான் நான் நான் தான் நான் நான்.
ஏ இந்தா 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 இந்தா. ஏ அச்சக்கு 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 அச்சக்கு. ஏ வாலு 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 வாலு. டா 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 டா. ஓய ராசாத்தி. ஆ.